பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 2 ஒளியியல் பாடத்தில் சரியான விடையை தேர்ந்தெடுத்துக, அதுக்கான காரணங்களோட அந்த விடை எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, முதல் கேள்வி, ABCD என்ற 4 பொருள்களின் ஒளிவிலகல் எண்கள், அதாவது 4 பொருள், அது ஒன்று கண்ணாடி, ஒன்று நீர், அந்த மாதிரி ஏதாவது ஒரு 4 பொருள் எடுத்துக்கலாம். அதாவது அதன் வழியாக ஒளி போக முடியணும், அந்த மாதிரி 4 பொருள்கள். ஸோ அதில் ஏங்கிற பொருளினுடைய ஒளிவிலகல் எண் எவ்வளவு அப்படின்னா 1.31, பிங்கிற பொருளினுடைய ஒளிவிலகல் எண் எவ்வளவுன்னா 1.43, சிங்கிற பொருளினுடைய ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னா 1.33, டியினுடைய ஒளிவிலகல் எண் 2.4. இந்த மாதிரி ABCD 4 பொருள்கள் கொடுத்துருக்காங்க. இதில் எதில் வந்து ஒளியின் திசைவேகம் பெருமமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது இப்போ இங்கே கொடுத்துருக்கிற அந்த 1.31 இதெல்லாம் நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒளிவிலகல் எண். ஒளிவிலகல் எண் மியூ அப்படிங்கிற சிம்பலில் எழுதுவோம் இல்லைங்களா? ஸோ இது எதுக்கு சமம்னா காற்றில் ஒளியின் திசைவேகம் பை நாம் எடுத்துக்கிட்டால் அந்த ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். வார்த்தையில் எழுதும்போது காற்றுல போகும்போது அதனுடைய திசைவேகம் என்ன, பொதுவாக அதனுடைய மதிப்பு 3 × 10⁸ மீட்டர் பெர் வினாடி அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த ஊடகத்தை பொறுத்து கீழே இருக்கிற மதிப்பு, இந்த சிஎம் மதிப்பு மாறும். இப்போ இந்த ஃபார்முலா வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒளிவிலகல் எண்ணும் ஒரு ஊடகத்தில் போகும்போது ஒளியினுடைய திசைவேகமும் எப்படி இருக்குன்னா எதிர்த்தகவலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது தொகுதியில் இருந்தால் நேர்த்தகவல் இருக்கணும், பகுதியில் இருந்தால் எதிர்த்தகவல் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃபார்முலா வச்சு பார்க்கும்போது ஒளிவிலகல் எண்ணும் ஒரு ஊடகத்தில் ஒளியினுடைய திசைவேகமும் எப்படி இருக்குன்னா எதிர் விகிதத்தில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு பொருளுடைய ஒளிவிலகல் எண் அதிகமாக இருந்தால் அந்த ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் கம்மின்னு அர்த்தம். ஒரு ஊடகத்தில் ஒளிவிலகல் எண் கம்மியாக இருந்தால் அந்த ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் அதிகம்னு அர்த்தம். அதாவது மாறி இருக்கும், இது அதிகம்னா இது கம்மி, இது கம்மின்னா இது அதிகம். அந்த மாதிரி தலைகீழாக இருக்கிறத தான் வந்து எதிர்விகிதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா எந்த ஊடகத்தில் போகும்போது ஒளியினுடைய திசைவேகம் பெருமமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா அதிகமாக இருக்கணும். அப்போது கீழே இருக்கிற மதிப்பு இந்த சிஎம் அதிகமாக இருக்கணும்னா மியூ மதிப்பு எப்படி இருக்கணும், கம்மியாக இருக்கணும். அப்போ இருக்கிறதுலையே எது கம்மியான மதிப்புன்னு பார்க்கலாம். 1.31, 43, 33, 2.4. ஸோ பார்த்தோம்னா நமக்கே தெரியும் எதுதான் கம்மி, ஏவோட மதிப்பு தான் 1.31. ஸோ இருக்கிறதுலையே இந்த மியூ மதிப்பு தான் கம்மி. அப்போது ஒளிவிலகல் எண் 1.31 இருக்கக்கூடிய ஊடகம் தான் அதிக, அந்த ஊடகத்தில் தான் ஒளி வந்து அதிக வேகமாக போகும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இதுக்கான விடை ஏ. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு. நம்ம நிறைய கண்டிஷன்ஸ் பார்த்தோம். அதாவது பொருள் ஒவ்வொரு இடத்துல வைக்கும்போதும் பிம்பம் எங்கே உருவாகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். அதில் ஒரு கண்டிஷன் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, ஒரு இடத்துல பொருள் வைக்கும்போது மட்டும் பொருளும் பிம்பமும் ஒரே அளவில் இருக்கும், தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்கும்னு சொல்லுவோம். ஸோ அது வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது வந்து ஒரு குவிலென்ஸ் அப்படின்னா இதுதான் அதனுடைய முதன்மை அச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ 2Fல வைப்போம். பொருளை வந்து 2Fல வச்சோம் அப்படின்னா பொருள் என்ன ஹைட்டில் இருக்கோ அதே ஹைட்டில் அதே 2Fங்கிற தொலைவில், இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கிற தொலைவு 2Fனா பிம்பம் கிடைக்கிற தொலைவும், அதாவது U மதிப்பும் 2F தான், V மதிப்பும் 2Fக்கு சமமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அண்ட் நமக்கு கிடைக்கக்கூடிய பிம்பம் எப்படி இருக்கும்னா தலைகீழான மெய்பிம்பம். ஏன் மெய்பிம்பம் சொல்கிறோம்னா இதை வந்து நம்மளால் திரையில் பிடிக்க முடியும், அதனால் தலைகீழான மெய்பிம்பம் சொல்கிறோம். அப்போ இந்த கண்டிஷன், அதாவது பொருளின் அளவிற்கு சமமான பொருள் என்ன ஹைட்டில் இருக்கோ அதே அளவு ஹைட்டில் பொருளும் பிம்பமும் ஒரே ஹைட்டில் இருக்கணும். ஸோ உயரம் ஒரே மாதிரி இருக்கணும், ஆனால் தலைகீழாக இருக்கணும், அது மெய்பிம்பமாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த கண்டிஷன் மூணும் சரியாக கிடைக்கணும் அப்படின்னா பொருள் எங்கே வச்சுருக்கணும், பொருளை வந்து 2Fல தான் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான் விடை. ஸோ இது நமக்கு தெளிவாகவே தெரியும். சரி, அடுத்தது மின்விளக்கு ஒன்று குவிலென்ஸின் ஒன்றின் முதன்மை குவியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. முதன்மை குவியம் அப்படின்னா என்ன? F. சரிங்களா? ஸோ ஒரு லைட்டை, ஒரு பல்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு லென்ஸினுடைய எஃப்ல வைக்கிறாங்க அப்படின்னா குவி லென்ஸ் ஆனது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள். இதுவும் நம்ம போன தடவை சொன்ன மாதிரி தான். பொருள் இந்த இடத்துல பொருள் அப்படிங்கிறது இங்கே என்ன? மின் விளக்கு. மின் விளக்கு இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ இதுதான் ஒரு லென்ஸ், இதுதான் ஒரு லென்ஸு. இந்த லென்ஸினுடைய முதன்மை அச்சு இதில் இதனுடைய எஃப் இந்த புள்ளியாக இருக்கலாம் அப்படின்னா, ஸோ இந்த எஃப்ல தான் இப்போ இங்கே என்ன வச்சுருக்காங்கன்னா ஒரு பல்பு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு மின் விளக்கு எரியுது அப்படின்னா, ஸோ இதுலேருந்து போகக்கூடிய ஒளிகள் என்னாகும், இதில் போய் படும் இல்லைங்களா? ஸோ பட்டு என்னாகும் அப்படின்னா நமக்கு தெரியும், பொருள் ஈரிலா தொலைவில் இருந்தால், பொருள் இப்போ இந்த மாதிரி லென்ஸ் இருந்ததுன்னா பொருள் தூரமாக இருந்ததுன்னா அதுலேருந்து வரக்கூடிய கதிர்கள் இணையான கதிர்களாக இருக்கும். அந்த இணையான கதிர்கள் ஒளிவிலகலுக்கு அப்புறம் முதன்மை குவியத்தில் குவியும்னு சொன்னோம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி இதுக்கு தலைகீழாக தான் நடக்கும். அதாவது பொருள் வந்து முதன்மை குவியத்தில் இருந்தால் கிடைக்கக்கூடிய கதிர்கள்லாம் எப்படி இருக்கும்னா இணையான கதிர்களாக இருக்கும். இப்போ அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. பொருள் எங்கே இருக்குது அப்படின்னா எஃப்ல இருக்குது, முதன்மை குவியத்தில் இருக்குது, அதாவது மின் விளக்கு. அப்போ இந்த கதிர்கள்லாம் இப்படி போய் விழும்போது முதன்மை குவியத்தில் பொருள் இருந்ததுனால வெளியில் வரக்கூடிய கதிர்கள்லாம் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இணையான கதிர்கள். எதுக்கு இணையான கதிர்கள்? முதன்மை அச்சுக்கு இணையான கதிர்களாக இருக்கும். அப்போ இதுக்கு எது விடை அப்படின்னா மூணாவது தான் விடை, இணைக்கற்றைகளை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
அடுத்தது நாலாவது கேள்வி, குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது. உருப்பெருக்கம்னா என்ன? எம். எம் அப்படிங்கிறது பிம்பத்தின் உயரம் பை பொருளின் உயரம், H1 by H, அல்லது எந்த குறியீடு வேணாலும் போட்டுக்கலாம். பிம்பத்தின் உயரம் பை பொருளின் உயரம்னு எழுதியிருப்போம். இப்போது இந்த மதிப்பு வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், மைனஸாகவும் இருக்கும், பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். எம் மதிப்பு +3 அப்படின்னு கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம்? பிம்பம் பொருளை விட 3 மடங்கு பெருசாக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? எம் மதிப்பு மைனஸில் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ அது மட்டுமல்ல, எம் மதிப்பு ப்ளஸில் இருந்துச்சு அப்படின்னா அது மெய்பிம்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி எம் மதிப்பு மைனஸில் இருந்தால் அதை வந்து மாயபிம்பம்னு எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு தெரியும் குவிலென்ஸில் மெய்பிம்பமும் உருவாகும், மாயபிம்பமும் உருவாகும். அப்போ எம் மதிப்பு ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், மைனஸாகவும் இருக்கும். ஸோ நம்ம மதிப்பு கூட வேண்டியதில்லை, ப்ளஸ்ஸாக இருக்குமா மைனஸாக இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டால் எம் மதிப்பு ப்ளஸில் இருந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவாக இருந்தால் மெய்பிம்பம், ரியல் இமேஜ் அப்படின்னு சொல்லுவோம். எம் மதிப்பு மைனஸாக இருந்துச்சு அப்படின்னா மாயபிம்பம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எம் மதிப்பு மைனஸாக இருக்கிறதுனால மைனஸும் இருக்கும் ப்ளஸ்ஸும் இருக்கும். அதனால் நம்ம எந்த விடையை எடுத்துக்கலாம் அப்படின்னா நேர்குறி அல்லது எதிர்குறி அப்படிங்கிறத விடையாக எடுத்துக்கலாம். சரி, நம்ம அந்த அட்டவணை பார்த்தோம்னா இந்த இதுக்கான தெளிவு நமக்கு கிடைக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பொருள் வந்து 5 நிலைகளில் வைக்கும்போதும் நமக்கு மெய்பிம்பமும் கிடைக்கும், மெய்பிம்பம் தான் கிடைக்கும். ஒரே ஒரு நிலையில், அதாவது எஃப்க்கும் பிக்கும் நடுவில் வைக்கும்போது மட்டும் நமக்கு மாயபிம்பம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம், எஃப்க்கும் ஓக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது அஞ்சாவது கேள்வி, ஒரு குவிலென்ஸ் ஆனது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்படும் இடம். இது நம்ம அந்த மூணாவது கேள்விக்கு சொன்னது அப்படி தலைகீழாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு குவிலென்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த புள்ளியில் மெய்பிம்பம் உருவாகணும் அப்படின்னா இப்போ வரக்கூடிய கதிர்கள் என்னவாக தான் இருந்திருக்கணும்? இணையான கதிர்களாக தான் இருந்திருக்கணும். இணையான கதிர்கள் உருவாகணும்னா பொருள் எங்கே இருந்திருக்கணும்? ஈரிலா தொலைவில் இருந்திருக்கணும். ஸோ அது வந்து இதுவும் அந்த நம்ம 6 பொருளின் நிலைகள் பற்றி சொல்லுவோம் இல்லையா? அப்போ பொருள் ஈரிலா, இது வந்து ஒரு மரம் அப்படின்னா பொருள் ஈரிலா தொலைவில் இருக்கும்போது அதுலேருந்து வரக்கூடிய கதிர்கள் இந்த மாதிரி இணையான கதிர்களாக வரும். அது ஒளிவிலகலுக்கு பின் என்னாகும்? முதன்மை குவியத்தில் குவியும். ஸோ இந்த இடத்துல தான் வந்து நமக்கு பிம்பம் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அப்போ பொருள் எந்த இடத்துல வச்சிருக்கணும்? ஈரிலா தொலைவில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுவும் ஈஸியான கேள்விதான். அடுத்தது ஒரு லென்ஸின் திறன் -4D எனில் அதன் குவிய தொலைவு. டி அப்படின்னா டயாப்டர் அப்படிங்கிற அலகினுடைய குறியீடு, திறனின் அலகு. நம்ம மின்திறன் வேற இருக்கு, லென்ஸினுடைய திறனுடைய அலகு என்ன அப்படின்னா டயாப்டர். தமிழ் எழுதணும்னா டயாப்டர் அப்படின்னு எழுதுவோம், இங்கிலீஷில் டயாப்டர் அப்படின்னு எழுதுவோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த டிஎம் மட்டும் நம்ம எடுத்தால் போதுமானது. ஸோ -4D அப்படிங்கிறதுல இந்த டிங்கிறது திறனினுடைய அலகை குறிக்குது. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா லென்ஸினுடைய திறன் கொடுத்துட்டாங்க, அதனுடைய குவிய தொலைவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு திறனுக்கும் குவிய தொலைக்கும் உள்ள தொடர்பு நமக்கு தெரியணும். என்ன அப்படின்னா ஒரு லென்ஸினுடைய திறன் எதுக்கு சமம்னா அதனுடைய குவிய தொலையினுடைய தலைகீழ் மதிப்புக்கு சமம். லென்ஸின் திறன் சமம் 1/f. F அப்படிங்கிறது குவிய தொலைவு. இப்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னா திறன் கொடுத்துருக்காங்க, குவிய தொலைவு கேட்குறாங்க. அப்போ இந்த ஃபார்முலாவை அப்படியே எஃப்ஐ மேலே கொண்டு வந்துட்டு பியை கீழே கொண்டு போயிடலாம். அப்போ எஃப் மதிப்பு எதுக்கு சமம்? 1 கீழ் பி அப்படின்னு எழுதிடலாம். அப்போ 1 கீழ் பி மதிப்புக்கு பதிலாக -4, டிங்கிறது அலகு, அலகை வந்து பிரதியிட வேண்டியதில். அப்போ -1 கீழ் 4. அப்போ எஃப் சமம் மைனஸ் அப்படியே இருக்கும், 1 4ஆல் வகுத்தோம்னா 0.25 மீட்டர் அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ எது விடை? இ -0.25 மீட்டர் அப்படிங்கிறதா விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி வந்து நம்ம நேரடியாகவே நம்ம பதில் சொல்லிடலாம். என்ன அப்படின்னா கிட்ட பார்வை குறைபாடு உடைய கண்ணில் பொருளின் பிம்பமானது, ஒரு கண்ணு கிட்ட பார்வை இருக்குது அப்படின்னா ஸோ நம்ம அதை பார்த்துருப்போம். இப்போ பொருளினுடைய பிம்பம் எங்கே உருவாகும்? பிம்பம் எங்கே உருவாகும்னு கேட்டால் விழித்திரைக்கு முன்பாக உருவாகும். விழித்திரை மேலே உருவாக வேண்டியது எங்கே உருவாகும் அப்படின்னா விழித்திரைக்கு முன்னாடியே உருவாயிரும். அப்போ அதனால தான் அதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், குழி லென்ஸ் வந்து நம்ம பயன்படுத்துவோம். சரிங்களா? இது நேரடியாகவே நம்ம தியரி படித்தோம்னா எழுதக்கூடிய கொஸ்டின் தான். கிட்ட பார்வை குறைபாடு இருக்கும்போது ஆக்சுவலாக திரையில் விழுக வேண்டிய பிம்பம் எங்கே உருவாகும்? அந்த திரைக்கு முன்னாடியே விழுந்துடும். ஓகே, அடுத்தது எட்டாவது கேள்வி, விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை. இதுவும் நம்ம நேரடியாகவே சொல்லிடலாம். கிட்ட பார்வைனா குழி லென்ஸ், தூர பார்வைனா குவி லென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விழி ஏற்பமைவு திறன் வயசானதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு குறைபாடு இல்லைங்களா? ஸோ இந்த குறைபாடுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இருகுவிய லென்ஸ். இருகுவிய லென்ஸ் அப்படின்னா என்ன? அதில் குவி லென்ஸும் இருக்கும், குழி லென்ஸும் இருக்கும். ஸோ ரெண்டும் கலந்த பாதி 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 குவி லென்ஸ் பாதி குழி லென்ஸ் இருக்கக்கூடிய லென்ஸை தான் நம்ம இரு குவிய லென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து வயதானப்போ ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய பார்வை குறைபாடு. ஸோ இதுவும் நேரடியாகவே நம்ம படிச்சிருக்கோம், அதனால் இந்த விடையை தேர்ந்தெடுத்துக்கலாம். அடுத்தது சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு உகந்த லென்ஸ் எது? சொல் அகராதின்னா என்னது? டிக்ஷனரி நம்ம பார்க்கும்போது எழுத்துக்கள் சிறுசாக இருந்துச்சு அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு நம்ம எந்த லென்ஸை பயன்படுத்தலாம் அப்படின்னா நமக்கு தெரியும், சின்ன எழுத்தை பெருசாக பார்க்கணும்னா நம்ம பூத கண்ணாடின்னு சொல்லக்கூடிய குவி லென்ஸை தான் பயன்படுத்தணும். அப்போது நம்ம ரெண்டு விடை, மொத்தம் 4 விடைகளில் குவிலென்ஸ் இருக்கிற விடையை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். அப்போ குவிலென்ஸ் இருக்கிற விடைகள் வந்து இந்த ரெண்டும் குவிலென்ஸுக்கான விடையாக இருக்குது. இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டால் நம்ம 5 சென்டிமீட்டர் குவி தூரம் கொண்ட குழி லென்ஸ் அப்படிங்கிற இந்த விடையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஏன் 10 சென்டிமீட்டர் குவி தூரம் கொண்ட குவி லென்ஸுங்கிற விடையை தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படின்னா, இப்போ நம்ம பொதுவாகவே இப்போ ஒரு புக்கு இருக்குது அப்படின்னா இந்த புக்குக்கு பக்கத்தில் தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், லென்ஸ் வச்சு பார்ப்போம். ஸோ 5 சென்டிமீட்டருங்கிறது ஓரளவுக்கு புக்குக்கு பக்கத்தில் இருக்கும், புத்தகத்துக்கு பக்கத்தில் இருக்கும். 10 சென்டிமீட்டர்னால் புத்தகத்தை விட ரொம்ப தூரமாக இருக்கும். அப்போ எழுத்து நமக்கு தெளிவாக தெரியாது. அப்போது அப்படி அதே மாதிரி 5 சென்டிமீட்டருங்கிறது அந்த லென்ஸினுடைய குவிய தூரமாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ இதுதான் புத்தகம், இங்கே வந்து லென்ஸ் இருக்குது, இது வந்து குவி லென்ஸ். ஸோ இந்த தூரம் வந்து 5 சென்டிமீட்டர் அப்படின்னா இப்போ பொருள் எங்கே இருக்குதுன்னு எடுத்துக்கலாம், குவிய தொலைவில் இருக்குது, எஃப்ல இருக்குது அப்படின்னா நமக்கு இணையான கதிர்கள் கிடைக்கும். அதை வந்து நம்ம கண்ணில் பார்த்துக்கலாம் இல்லைங்களா? ஸோ பெரிய பிம்பமும் நமக்கு கிடைக்கும். இதே இது நம்ம வைக்கும்போதே இது 10 சென்டிமீட்டர் அப்படின்னா அந்த எழுத்து வந்து பெருசாக தெரியாது, நமக்கு சிறுசாக தான் தெரியும். ரொம்ப யதார்த்தமான விஷயம். நம்ம ஒரு எழுத்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம புக்குக்கு பக்கத்தில் வைக்கணும். நம்ம லென்ஸை வைக்கிறதையே புக்கில் இருந்து ரொம்ப தூரம் வைக்க மாட்டோம். அப்போ கொடுத்துருக்கிறதுல ரெண்டில் சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் தூரத்தில் வைக்கிறத விட 5 சென்டிமீட்டர் தூரத்தில் வைக்கும்போது தான் எழுத்துக்கள் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியும். அப்படிங்கிறனால கண்டிப்பாக குவிலென்ஸ் தான் பயன்படுத்தணும். அதில் 5 சென்டிமீட்டரா 10 சென்டிமீட்டரான்னு கேட்டால் 5 சென்டிமீட்டர் குவி தூரம் உள்ள குவிலென்ஸை தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அடுத்தது 10வது கேள்வி, ஒரு முப்பட்டகத்தின் வழியே. ஸோ இது வந்து ஒளியினுடைய பண்புகள் படிக்கும்போதே நம்ம இந்த விஷயம் சொல்லியிருக்கோம். இப்போ அதையே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு முப்பட்டகம், முப்பட்டகம் என்ன, பிரிசம், அதாவது கண்ணாடியில் செய்யப்பட்ட ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு பொருள். ஸோ இதன் வழியாக என்ன ஆகுது, ஒரு வெள்ளொளி போகுது. ஸோ ஒயிட் கலர் லைட் போகுது அப்படின்னா அதுக்குள்ளே போய் என்ன ஆகும் அப்படின்னா இந்த சைட் பார்க்கும்போது 7 நிறங்களாக பிரியும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த 7 நிறங்களை violet, indigo, blue, green, yellow, orange, red, so அப்படின்னு பிரிச்சிருப்போம் இல்லைங்களா? ஊதா நிறத்துலேருந்து சிவப்பு நிறம் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி 7 நிறங்களாக வந்து பிரிச்சிருப்போம். அதில் நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா இருக்கிறதுலே எதுக்கு அலைநீளம் அதிகம்னா ஆர், அதாவது சிவப்புக்கு தான் அலைநீளம் அதிகம். அலைநீளம் அதிகம். இருக்கிறதுலே எதுக்கு கம்மி அப்படின்னா ஊதா நிறத்துக்கு தான் அலைநீளம் குறைவு அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போது இங்கிருந்து போக போக ஊதா நிறத்தை விட இண்டிகோவுக்கு அதிகமாக இருக்கும், அதை விட நீல நிறத்துக்கு அதிகமாக இருக்கும், நீலத்தை விட பச்சைக்கு அதிகமாக இருக்கும், பச்சையை விட எல்லோ கலர் மஞ்சள் கலருக்கு அதிகமாக இருக்கும், அப்புறம் ஆரஞ்சு நிறத்துக்கு அதிகமாக இருக்கும், அதை விட அதிகம் சிவப்புக்கு அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போது ரொம்ப கம்மியானது ஊதா நிறத்துக்கு, ரொம்ப அதிகமானது சிவப்பு நிறத்துக்கு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதனுடைய அலைநீளங்கள். இப்போ விபி அப்படின்னா அது ஊதா நிறம், வயலட்டினுடைய அலைநீளம் அப்படின்னு எடுத்துக்கணும். விஜினா க்ரீன், அதாவது பச்சையினுடைய அலைநீளம். விஆர் அப்படின்னா சிவப்பினுடைய அலைநீளம். ஸோ இது மூணும் பார்க்கும்போது நம்ம கீழே இருக்கிறத பார்க்க வேண்டாம், இது மூணு மட்டும் வச்சு சொன்னோம்னா எதுக்கு அலைநீளம் அதிகம் அப்படின்னா நமக்கு தெரியும் விஆர்னுடைய அலைநீளம் தான் அதிகம். அப்புறம் விபியினுடைய அலைநீளம் விஜியை விட கம்மி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலேயே விஆர், அதாவது சிவப்பினுடைய அலைநீளம் அதிகம், அதை விட கம்மி விஜி, அதை விட கம்மி விபி. சரிங்களா? அப்போ கொடுத்துருக்கிறதுல எது சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஆர் விஜியை விட அதிகம், விஜி விபியை விட அதிகம். அப்போ நம்ம இந்த மூன்றாவது விடை விபி, இப்போ இந்த குறியீட்டில் விபி வந்து விஜியை விட குறைவுன்னு அர்த்தம், அல்லது விஜி விபியை விட அதிகம்னு அர்த்தம். இந்த விபி விஜி விஆர் அப்படிங்கிறதுல எதை குறிக்குதுன்னா அந்த அந்த நிறங்களினுடைய அலைநீளத்தை குறிக்குது. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சிவப்பினுடைய அலைநீளம் பச்சையினுடைய அலைநீளத்தை விட அதிகம், பச்சையினுடைய அலைநீளம் நீலத்தினுடைய அலைநீளத்தை விட அதிகம் அப்படின்னு அர்த்தம். அல்லது இப்படி சொன்னோம் அப்படின்னா நீலத்தினுடைய அலைநீளம் பச்சையை விட குறைவு, பச்சை நிற அலைநீளம் சிவப்பை விட குறைவு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதுதான் விடை. Thank you.